இன்றைய மன்னா. ஒரு மனிதனாக பிசாசை தோற்கடித்தல். வேத வசனங்கள். லூக்கா நான்கு இரண்டு. அந்நாட்களில் அவர் எதையும் புசிக்கவில்லை. லூக்கா நான்கு மூன்று. அப்போது பிசாசு அவரிடம், நீர் தேவனுடைய குமாரன் என்றால், இந்த கல் அப்பமாகும்படி அதனிடம் கூறும் என்றான். லூக்கா நான்கு நான்கு. அதற்கு இயேசு அவனிடம், மனிதன் அப்பத்தினால் மட்டும் வாழாதிருப்பானாக என்று எழுதியிருக்கிறது என்று பதிலளித்தார். ஊழியத்தின் வார்த்தைகள். கர்த்தராகிய இயேசு தம் ஊழியத்தை நிறைவேற்ற, அவர் தேவனுடைய எதிரியான பிசாசாகிய சாத்தானை தோற்கடிக்க வேண்டியிருந்தது. இதை அவர் ஒரு மனிதனாக செய்ய வேண்டியிருந்தது. எனவே அவர் தேவனின் எதிரியை எதிர்கொள்ள ஒரு மனிதனாக நின்றார். பிசாசு இதை அறிந்ததால், மனிதனின் நிலைப்பாட்டை விட்டுவிட்டு, தேவனின் குமாரனாக அவரது நிலையை ஏற்கும்படி அவரை தூண்டினான். நாற்பது நாட்களுக்கு முன்பு, பிதாவாகிய தேவன் பரலோகத்திலிருந்து, இயேசுவானவர் பிதாவின் அன்பான குமாரன் என்று அறிவித்தார். நுட்பமான சோதனைக்காரன் அந்த அறிவிப்பை கர்த்தராகிய இயேசுவைச் சோதிக்கும் களமாக எடுத்து கொண்டான். எதிரிக்கு முன்பாக கர்த்தர் தேவனுடைய குமாரனாக தம் பதவியை ஏற்றுக்கொண்டால், அவனை தோற்கடிக்கும் நிலையை அவர் இழந்திருப்பார். ஒரு கல்லை அப்பமாக மாறுவது நிச்சயமாக ஒரு அற்புதமாக இருந்திருக்கும். இது ஒரு சோதனையாக பிசாசால் முன்மொழியப்பட்டது. சில சூழ்நிலைகளில் ஒரு அற்புதம் நிகழ்த்தப்பட வேண்டும் என்ற எண்ணம் பல நேரங்களில் பிசாசின் தூண்டுதலாக இருக்கிறது. பிசாசு மனித இரட்சகரை தேவனுடைய குமாரனாக தனது நிலைப்பாட்டை எடுக்கும்படி தூண்டினான். ஆனால் கர்த்தராகிய இயேசு, மனுஷன் அப்பத்தினால் மட்டும் வாழ்வதில்லை என்று பதிலளித்தார். அவர் எதிரியுடன் இடைப்பட மனிதனின் நிலையில் நின்றார் என்பதை இது சுட்டிக்காட்டுகிறது. பேய்கள் இயேசுவை தேவனின் குமாரன் என்று அழைத்தன. மத்தேயு எட்டு இருபத்தொன்பது. ஆனால் இயேசு கிறிஸ்து மாம்சத்தில் வந்ததாக தீய ஆவிகள் அறிக்கை செய்வதில்லை. ஒன்று யோவான் நான்கு மூன்று. ஏனென்றால் இயேசுவை ஒரு மனிதனாக அவைகள் ஒப்புக்கொண்டால் தோற்கடிக்கப்படுகின்றன. பேய்கள் இயேசுவை தேவனின் குமாரன் என்று ஒப்புக்கொண்டாலும், அவர் தேவனின் குமாரன் என்று மக்கள் விசுவாசிப்பதை பிசாசு விரும்பவில்லை, ஏனெனில் அவ்வாறு விசுவாசிப்பதால் அவர்கள் இரட்சிக்கப்படுவார்கள். யோவான் இருபது முப்பத்தொன்று. ஆமென்.